என்னோடய பொண்ணோட டான்ஸ் ஸ்கூலில் பார்த்திங்கன்னா இது செகண்ட் பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோவிலில் பண்ணியிருந்தாங்க. செகண்டாக இப்போ சென்னையிலே வந்து இஸ்கான் டெம்பிளில் பண்ணுறாங்க. இந்த வாட்டி இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் தான் இருந்தேன், கொஞ்சம் பட்ஜெட் ப்ராப்ளமால். இருந்தாலும் அவங்க மேம் வந்து இல்லை பூஜா இல்லாமல் நல்லா இருக்காது, கண்டிப்பாக அனுப்புங்கன்னு அவங்க ஒரு ரெண்டு மூணு வாட்டி ரெக்வஸ்ட் பண்ணது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. நம்மளால் ஒரு சில இதெல்லாம் ஆக வேண்டாம்னு சொல்லிட்டு நான் இந்த வாட்டி போட்டு விட்டுட்டேன். பசங்களுக்கு மேக்கப் போடும்போது எப்போவுமே மேம் வந்து வர வேணாம்னு சொல்லிடுவாங்க. அதனால் காலையில் வந்து டிஃபன் கொடுத்துட்டு கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு போயிட்டேன். மதியானம் லஞ்சு செஞ்சு கொண்டு வ வரதுக்குள்ளே பார்த்திங்கன்னா மேக்கப் பண்ண வரவங்க வந்து ஆக்சிடெண்ட் ஆனதால் அவங்களால வர முடியல. இங்கே அர்ஜென்ட்டுக்கு வந்து லோக்கல்லேருந்து ஒருத்தவங்களை கூப்பிட்டு தான் பண்ணியிருந்தாங்க. அதனால் பசங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்லாம் தேவைப்பட்டுருது. அதெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் நான் போய் வீட்டில் போய் ரெடி ஆகிட்டு வந்திருந்தேன். நான் வந்து தான் எங்கள் பசங்களுக்கு வந்து அல்டாலாம் வச்சு விட்டுருந்தேன். மற்ற ரெடியான பிள்ளைங்கள்லாம் அவங்கவுங்க பேரண்ட்ஸ் பிக்கப் பண்ணிவிட்டு போயிட்டாங்க. நானும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸோட பசங்க மட்டும் தனியாக ஒரு கேப் புக் பண்ணி போகலான்னு சொல்லிட்டு பொறுமையாக அந்த அல்டாலாம் போட்டிருந்தோம். லாஸ்ட் மினிட்ல ஏதாவது ஒரு தடங்கள் வந்துடுது. லாஸ்ட் டைம் காஞ்சிபுரம்லேயும் அந்த மாதிரி தான் மழை பெஞ்சிருச்சு. இந்த வாட்டி இந்த தடங்கள் வந்தது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அறக்க பறக்க ரெடி ஆகிட்டோம் ஓரளவுக்கு. ஒரு ஆஃப் அன் ஹவர் இருந்தது. அதுக்குள்ளே இங்கேருந்து கேப் புக் பண்ணி போயிடலான்னு சொல்லிட்டு கேப் தான் புக் பண்ணியிருந்தோம். ஒரு பெரிய காராக புக் பண்ணிட்டோம், எல்லோரும் ஒன்றா போகலான்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு ஆட்டோ தான் பிளான் பண்ணியிருந்தோம். ரெண்டு ஆட்டோவா இல்லை எல்லோரும் ஒன்றா போகலாம், பெரிய காராக புக் பண்ணிக்கலான்னு ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொல்லிட்டாங்க. சரி எல்லோரும் ஜாலியாக கிளம்பிட்டோம் ஒரே காரில். அங்கே எனக்கு பார்த்திங்கன்னா அக்காவும் அக்கா மாமியார் அப்புறம் அப்பா அப்புறம் எங்கள் ஊரவத்தி ஊரவத்தி பொண்ணு எல்லாரையும் நான் இன்வைட் பண்ணியிருந்தேன். அவங்களாம் வந்திருந்தாங்க. ஸ்லிப்பர் போட்டிருந்ததால் சலங்கை போடலை. இங்கே வந்து தான் எல்லாருமே வந்து சலங்கை கட்டிக்கிட்டாங்க பசங்கள்லாம். இந்த டெம்பிள் பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் வரேன். அட்மாஸ்பியர்லாம் வந்து நார்த் இண்டியன் கோவில் மாதிரியே இருந்தது பார்க்குறதுக்கு. ஆனால் எனக்கு உள்ளே போனோடனே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. லாஸ்ட் டைம் வந்து காஞ்சிபுரமில் வந்து அந்த ஸ்டேஜ் டெக்கரேஷன்லாம் ரொம்ப அழகாக பண்ணி அது ஒரு நல்ல ஒரு நீட்டாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ்லாம் போட்டு அழகாக இருந்தது. இந்த வாட்டி வந்து ஒரு மாதிரி பேரிகேட்லாம் போட்டு சும்மா எதுவுமே ரெடி பண்ணாமல் அப்படியே ஒரு பிளெயின் ஹாலில் வந்து ஆட வச்சுருந்தாங்க. எனக்கு வந்து அது கொஞ்சம் திருப்தியாக இல்லை. எல்லாரையும் இன்வைட் பண்ணுற டைமில் இப்படி பண்ணியிருக்காங்களேன்றது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அவங்க அக்கா மாமா பெரியம்மா எல்லோரும் வந்திருந்தாங்க. அவங்க கூடலாம் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தா. நெக்ஸ்ட் டைம் மேம் கிட்ட இந்த மாதிரி கேட்கணும், ஸ்டேஜ்லாம் நல்லா இருக்குமா அதெல்லாம் கேட்டுட்டு தான் வந்து புக் பண்ணணும். ஏன்னா ஒரு ஒரு ப்ரோக்ராமுக்கும் கொஞ்சம் செலவு அதிகமாக தான் ஆகுது. அதனால் கொஞ்சம் இன்னும் நல்லா பண்ணால் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்திருக்கும். என்னோடய இன்னொரு ஃப்ரெண்டு அவங்க பாப்பா எல்லாருமே வந்திருந்தாங்க எங்களுக்காக. பசங்களாம் இவ்வளோ எஃபர்ட் எடுத்து பண்ணுறது வந்து ஒரு ஆடியன்ஸ் வந்து உட்காந்து பார்க்கும்போது அவங்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும்ல. நெக்ஸ்ட் டைம் அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா இன்ட்ரெஸ்ட் வரும்.
சாமிக்காக தான் ஆடுறோம், ஆனால் கோவிலில் ஆடுறதுக்கு நம்மளுக்கு பேமெண்ட்டும் கேட்குறாங்கல்ல, அதுக்கேற்ற மாதிரி அவங்க கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணாங்கன்னா இன்னமும் நம்மளுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்னு நான் அன்றைக்கி நினச்சேன். எனக்கு சின்ன வயசில் வந்து பரதநாட்டியம் கற்றுக்கணுன்னு அவ்வளோ ஆசை. என்னால் அப்போ கற்றுக்க முடியல. அதனால தான் நான் பூஜாவை ஃபஸ்ட்டு இன்ட்ரெஸ்ட்டாக சேர்த்து விட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக கேட்டேன், அம்மாக்காக போகணுன்னு போகாதடா, உனக்கு பிடிச்சிருந்தா கண்டினியூ பண்ணு, இல்லைன்னா ஓகே நின்றுடுடா அப்படின்னு. இல்லை எனக்கும் இப்போ பிடிச்சிருக்குமான்னு சொல்லி கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக போகிறா. ப்ரோக்ராம் முடிஞ்சதுக்கப்புறமா சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ண லேட் ஆகுன்றதால அவங்க பெரியம்மா பெரியப்பா எங்கள் அக்கா எல்லாருமே வந்து கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறமா தான் நாங்கள் வந்து அந்த சர்டிஃபிகேட்லாம் வாங்கிட்டு பொறுமையாக கிளம்பலான்ட்டு மேலே ஏறி போயிட்டேன். அதுக்குள்ளே எங்கள் ஆதியும் புகழும் வந்து ஒரே அமர்க்களம் யானை பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. ஆதி வந்து அதை ஒரு நிஜ யானை மாதிரியே அது கூட விளையாட ஆரம்பிச்சிட்டான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.